கன்னி ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக இந்த வார ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி அமைய போகுது, தொழில் வியாபாரம் லாபமெல்லாம் எப்படி இருக்க போகுது, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அமைய போகுது, உங்களுக்கு பலமாக இருக்க போதா இல்லை பலவீனமாக அமைய போதா, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தெல்லாம் வழிபடணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு அந்த கடவுள் முருகனை ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கும் பிடிக்குமான்னும் ஏன் பிடிக்கும்னு சொல்லியும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கன்னிராசிக்காரங்க புதனின் தாக்கத்தில் இருக்கிறதால எப்போவுமே அறிவுத்திறனில் பிரகாசமானவங்களாக இருப்பாங்க. புதன் கிரகம் மற்ற கிரகங்களோட ஒப்பிடுகையில் இளவரசர்னு அழைக்கப்படுது. கன்னிராசி இந்த கிரகம் ஆள்வதால் எப்போதுமே அறிவில் சிறந்தவங்களாக இருப்பாங்களாம். கன்னிராசிக்காரர்களுக்கு எப்போவுமே மற்றவங்களுக்கு உதவுறது ரொம்ப பிடிக்குமா. தூய்மையை அதிகம் விரும்புவாங்க. வாசிப்பு பழக்கத்தை விரும்புவாங்க. இயற்கையோட நேரத்தை செலவிட விரும்புவாங்க. எப்பவுமே இவங்க மற்றவங்களோட அர்த்தமுள்ள விவாதம் பண்ணுறதுக்கு மட்டுமே விரும்புவாங்க. கன்னிராசிக்காரங்க நேர்மைக்கு பெயர் பெற்றவங்க. மிகுந்த பொறுப்போட இருப்பாங்க. அவங்க தொழிலில் சிறந்து விளங்குவாங்க. கடின உழைப்பாளியாகவும் நேர்மையானவங்களாகவும் திகழ்வாங்க. வேலையில் ஒரு பெர்ஃபெக்டான ஆளாக பார்க்கப்படுவாங்க. இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு உறவில் ஈடுபடுவதற்கு முன்னாடி அதை பற்றி ஆழமாக சிந்திப்பாங்க. விவரமாக இருப்பாங்க. ஒருவர் மீது காதல் கொள்ளும்போது எச்சரிக்கையோடு செயல்படுவாங்க. நேர்மையான மதிப்பு மிகுந்த துணையை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அவங்களோட துணையை மேம்படுத்துறதுக்கும் வெற்றி பெறதுக்குமே உதவுவாங்க. கன்னி ராசிக்காரங்களை நேர்மையான குணங்களை கொண்டிருந்தாலும் ராசிக்காரங்க தங்களுக்கு நெருக்கமானவங்க கிட்ட சில விஷயங்களை இடைவெளியை கடைபிடிப்பாங்க. இந்த விஷயத்தால் அவங்க உறவுல சிறிது இடைவெளி இருந்து கொண்டே தான் இருக்கும். பெரிதாக யாரிடமுமே நெருக்கமோட இருக்க மாட்டாங்க. மற்றவங்கள அதிகமாக விமர்சிக்கிறதுனால அடிக்கடி மன அழுத்தத்தை சந்திப்பாங்க. கன்னிராசிக்காரங்க ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்குறதுல சிறந்தவங்களாக இருப்பாங்க. நல்ல கற்றல் திறனை கொண்டிருப்பாங்க. எப்பவுமே தொழிலில் சிறந்து விளங்குவாங்க. இந்த வார ராசியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததை விடவும் வருமானம் சற்று பற்றாக்குறையாக தாங்க இருக்கும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு மனசில் லேசான சோர்வு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான போக்கு ஏற்படுங்க. செலவுகள்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். சகோதர வகையில் சில பிரச்சனைகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக தேவைங்க. உங்களுக்கு அலுவலகத்தில் உங்கள் பணிகள்லாம் கூடுதல் கவனம் தேவை. சக பணியாளர்களிடம் பழகுவதில் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அதிகமாக வரும்னாலும் அதுக்காக கூடுதலாக உழைக்கவும் வேண்டியிருக்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவி கிடைக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனசு நிம்மதி உண்டாகுங்க. அலுவலகத்துக்கு போகிற பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அபிராமி அம்பிகைங்க. கன்னிராசி உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம். விரயஸ்தானத்தில் சூரியன் கேது சஞ்சரிக்கிறதால செலவு அதிகரிக்குங்க.
அலைச்சல் கூடும். அரசு வழியில் சிலருக்கு நெருக்கடியெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புதிய முதலீடுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அஸ்த நட்சத்திரம் சத்ரு ஜெயசானத்தில் ராகு சஞ்சரிக்கிறதால கடந்த கால நெருக்கடியெல்லாம் விலகுங்க. உடல் பாதிப்பு மறையும். வேலை தொழில் முன்னேற்றம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. நிதானம் ரொம்ப அவசியம். சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் செவ்வாயால் எதிலையும் அவசரமும் வேகமும் இருக்கும். வீண் செலவுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குங்கிறதால புதிய முயற்சிகள்லாம் நிதானம் அவசியம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு மனசில் பல சிந்தனைகள்லாம் மாறி மாறி வந்து குழப்பத்தை தந்தாலும் இலக்கு நோக்கி திடமாக செல்லும் திறனை கொண்ட கன்னிராசிக்காரங்க நிதானமாக செயல்பட வேண்டிய வாரம் இந்த வாரம். உற்பத்தி தொழில், எந்திர பொருள் வியாபாரிகள் அவங்கவுங்க அனுபவம் மூலம் கஷ்ட நஷ்டத்துலேருந்து விடுபடணுங்க. தனியார் உத்தியோகஸ்தர்கள்லாம் மேலதிகாரிகளோட ஆலோசனைப்படியே செயல்படணும். ரியல் எஸ்டேட் துறையில் நடப்பு திட்டங்கள்லையும் ஷேர் மார்க்கெட் பிரிவினர் எரிவாயு நிறுவனங்கள் பங்குகளிலையும் கவனம் செலுத்தணுங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள்லாம் கூடுதல் கவனத்தோடு படிக்கணும். வயிற்று வலி, ஜீரண கோளாறு, முதுகு வலி ஆகியவெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பிரதோஷம் காலங்களில் நந்திக்கு அருகம்புல் சமர்ப்பணம் செஞ்சு பெருமாள் கோயிலுக்கு புளியோதரை நிவேதனம் செய்கிறது நன்மை தரும் விதமாக அமையும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ராசிநாதன் புதன் நட்பு வீட்டில் சஞ்சரிக்கிறாரு. நடக்காமல் கடந்த காரியமெல்லாம் வேகம் பெறுகிறது மட்டும் இல்லாமல் மனசில் புது திட்டங்கள்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புதிய தொடர்புகளால் நன்மை உண்டாகும். வியாபாரம் தொழில் மூலமாக உண்டாகும் செலவுகள்லாம் குறையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழிலில் முதலீடு செய்யும் போது கவனமாக முதலீடு செய்யணும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பெண்களுக்கு கடன் பிரச்சனைகள்லாம் குறையும். கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். அரசியல் துறையினருக்கு உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனதிற்கு சந்தோஷமான காரியங்கள்லாம் நடக்குங்க. மாணவர்கள்லாம் வீண் விவாதங்களை தவிர்த்து கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது முன்னேற்றத்துக்கு உதவும். மேலும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செஞ்சு வர எதிர்ப்புகள்லாம் அகலுங்க. செல்வம் சேரும், மன நிம்மதி உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.